ஒரு வழியாக டாக்டர் சொன்ன மாதிரி ஆப்ரேஷன் பண்ணி பாதி குடலை அர்ஜுனுக்கு எடுத்துடுறாங்க. ஆப்ரேஷனும் நல்லபடியாக முடியுது. அதுக்கப்புறம் அர்ஜுன் ஆப்ரேஷனை ரொம்ப சப்போர்ட்டிவாக எடுத்துக்க பழகிக்கிறான். ஒரு வாட்டி அர்ஜுனோட பொண்ணு நீங்கள் என்னோட கல்யாணத்துக்கு வந்து டான்ஸ் ஆடணும், அது வரை உயிரோட இருப்பீங்களான்னு கேட்க அர்ஜுனுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. கண்டிப்பாக இருப்பேன்னு பொண்ணுக்கு வாக்கு கொடுக்குறான். அப்போ ஒரு நாள் அர்ஜுனோட பொண்ணு ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு போக அங்கே அர்ஜுன் சும்மா நடிக்கிறான்னு பேசிக்கிறாங்க. அதை கேட்ட அர்ஜுன் உடனே அவனோட ஆப்ரேஷன் தையலை காமிக்கிறான். அப்போ அவன் பொண்ணு நான் இனி அப்பா கூடயும் அம்மா கூடயும் மாறி மாறி ஸ்டே பண்ணிக்கிறேன்னு சொல்றா. ஏன்னா அந்த பொண்ணும் மேஜர் வயசை ரீச் பண்ணிடுறா. இங்கே அர்ஜுனுக்கு பத்துக்கும் மேலே ஆப்ரேஷன் பண்ணியாச்சு. பொண்ணு அவளோட பாய் ஃப்ரெண்டோட பழகுறது அர்ஜுனுக்கு பெருசாக பிடிக்கல. இதனால அப்பாக்கும் பொண்ணுக்கும் அடிக்கடி சண்டை வருது. ஏன் இப்படி பண்றீங்கன்னு அவ கேட்க, நீ வர வர உன் அம்மா மாதிரி பண்றேன்னு அர்ஜுன் சொல்ல, ஆமா நான் என் அம்மா மாதிரி தானே இருப்பேன்னு சொல்லிட்டு அம்மாவை சமாளிக்க முடியாம டிவோர்ஸ் பண்ணிட்டீங்க, என்ன அப்படி பண்ண முடியாதுல்லன்னு சொல்லி சிரிச்சு அப்பாவை புரிய வைக்க ட்ரை பண்றா. அர்ஜுன் கேன்சரால தொண்டையில ஆல்ரெடி நிறைய சர்ஜரி பண்ணிருக்காங்க. இப்போ இன்னொரு சர்ஜரி பண்ணணும்னு சொல்ல அர்ஜுனோட சொந்தக்காரன் நீ அந்த சர்ஜரி பண்ணா தூக்கத்திலேயே இறக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்ல அர்ஜுன் பயந்துறான். அப்புறம் டாக்டர் கிட்ட என்னோட பொண்ணோட மேரேஜில் டான்ஸ் ஆடுற வேற நான் உயிரோட இருக்கணும்னு சொல்றான். அப்புறம் அர்ஜுன் இதை கொஞ்சம் டஃப்பான சர்ஜரின்றதால தன்னோட ராசியான பேக் எடுத்துக்கிட்டு பொண்ணோட பயந்துக்கிட்டே ஆப்ரேஷனுக்கு போகிறான்.